ஜப்பான் நாட்டின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Gordon Brown, Taro Kono, Fumio Kishida, Yoshihide Suga. விடை ஃபூமியோ கிஷிடா. துனிசியா நாட்டின் முதல் பெண் பிரதமராக பொறுப்பேற்றுள்ளவர் யார்? Angela Merkel, Najla Bouden, Bidya Devi Bhandari, Sheikh Hasina. விடை நஜ்லா பூடன். குஜராத் கடற்கரையில் உருவாக உள்ள புயலுக்கு சாஹின் என்ற பெயர் எந்நாட்டால் பரிந்துரைக்கப்பட்டது? India, Pakistan, Qatar, Myanmar. விடை கட்டார். வாக்சாங் எயிட் என்ற புதிய ஹைபர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்துள்ள நாடு எது? வடகொரியா, ரஷ்யா, சீனா, அமெரிக்கா. விடை வடகொரியா. எந்த கிரகத்தில் உள்ள ட்ரோஜன் எனும் விண்கற்களை ஆய்வு செய்ய முதல் விண்கலமான லூசியை விண்ணில் ஏவ நாசா திட்டமிட்டுள்ளது? செவ்வாய், வியாழன், யுரேனஸ், நெப்டியூன். விடை வியாழன்.
இலங்கை இராணுவத்தின் எத்தனையாவது நிறைவு தினம் அக்டோபர் பத்தில் கொண்டாடப்பட உள்ளது? எழுபது, எழுபத்து ஒன்று, எழுபத்து இரண்டு, எழுபத்து மூன்று. விடை எழுபத்து இரண்டு. பதிமூன்றாவது தெற்காசிய கால்பந்தாட்ட சம்மேளன வல்லவர் போட்டித் தொடர் எங்கு நடைபெறுகின்றது? இந்தியா, நேபாளம், இலங்கை, மாலைதீவு. விடை மாலைதீவு. கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தின் அபிவிருத்திக்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ள அதானி நிறுவனம் எந்நாட்டில் உள்ளது? India, China, America, Saudi Arabia. விடை இந்தியா. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் ஐம்பத்து ஐந்தாவது மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் எங்கு நடைபெறவுள்ளது? இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, நேபாளம். விடை இலங்கை. உலக சிறுவர் மற்றும் முதியோர் தினம் எந்த நாளில் அனுஷ்டிக்கப்படுகிறது? செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று, அக்டோபர் இரண்டு. விடை அக்டோபர் ஒன்று.